என்னுடைய பேர் வந்துட்டு கலாநிதி. நான் புதுவை மாநிலம் கூனிச்சம்பட்டு கிராமம். நான் வந்துட்டு தொடர்ச்சியாக 2009லேருந்து இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன். 15 ஆண்டுகளுக்கு மேலே இயற்கை வழி விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போகம் நட்டு இருக்கிற நெல் ரத்தசாலி. இந்த பாரம்பரிய ரகம் தாங்க இது. ரத்தசாலி பாரம்பரிய நெல் ரகம் தான் இப்போ நடவு செஞ்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா 90லேருந்து 100 நாளில் விளையக்கூடிய ஒரு சன்ன ரகம். குறுகிய காலத்தில் விளையக்கூடிய ஒரு சன்ன ரகம் நெல்லுங்க இது. ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு நெல். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு இந்த அரிசி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இது வெளிர் சிவப்பு நிறமாக இருக்கும். இந்த ரகம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளியிலேருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேங்க. அதை வாங்கினதுலேருந்து விதையை நான் போன போகத்துக்கு எடுத்து வச்சிருந்து நானே இந்த போகத்துக்கு கை நடவாக தாங்க செஞ்சது. நல்லா உழவு ஓட்டி 2 தடவை உழவு ஓட்டி அதில் கை நடவாக செஞ்சது. இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது 80 நாள் கிட்ட ஆகுதுங்க. இன்னும் ஒரு 15 நாள் அளவில் இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அறுவடைக்கு தயாராக தாங்க இருக்குது. இன்னும் ஒரு 15 நாளில் இதை அறுவடை செய்யலாம். இதை அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விதை நல்லாகும். அடுத்தது மதிப்பு கூட்டி அரிசியாகவும் தான் நான் கொடுப்பேன். நெல்லாக யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேங்க. மதிப்பு கூட்டி அரிசியாக கொடுப்போம். அரிசியினுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 130 ரூபா அந்த அளவுக்கு போகுங்க.
இது நடுறதுக்கு முன்னாடி என்ன நிலத்தை என்ன பண்ணீங்க?
நிலம் சாதாரணமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதில் 2 தடவை சேடை உழவு ஓட்டி பலவை பிடிச்சி கை நடவாக தாங்க இதில் நட்டோம். கை நடவாக நட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை வழியில் பஞ்சகாவியம், மீனமிலம், நம்மகிட்டே இருக்கக்கூடிய தொழு உரம் இது தாங்க போட்டோம். வேறு நம்ம வெளியில்
சரி, ஏன் இப்போதான் மிஷின் வந்துருக்கு, ஏன் கை நடவு என்ன காரணம்?
இல்லை, கை நடவு தாங்க நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். கை நடவு பார்த்தீங்கன்னாக்கா விதை நெல் ரொம்ப கம்மியாகுங்க. ஏக்கருக்கு 5 கிலோன்னா போதும்.
இதுக்கு எத்தனை கிலோ பயன்படுத்துனீங்க?
25 கிலோ தேவைப்படுங்க மிஷின் நடவுக்கு.
மிஷின் நடவுக்கு 20 கிலோ, 25 கிலோ தேவைப்படும் ஏக்கருக்கு.
ஆமாம் ஆமாம், விதை நெல் கூடுதலாக செலவாகும். ஆனால் இதில் கை நடவுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோவே போதுங்க.
5 கிலோ நீங்கள் ஜாஸ்தின்றீங்களா இல்லை இது கம்மின்றீங்களா? கரெக்டாக இருக்கும்.
5 கிலோ ஜாஸ்தி தாங்க நாங்கள் பயன்படுத்துறது.
5 கிலோ ஜாஸ்தி எவ்வளோ இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்? 1 கிலோ போதும்.
2 கிலோ தான் போதும்னு நினைக்கிறேங்க ஒரு ஏக்கர்.
அப்பயும் நீங்கள் 5 கிலோ பயன்படுத்துனீங்க.
இல்லை, நெல் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நாளாக இருக்குது. இந்த வெயில் நாளில் பார்த்தோம்னாக்கா ஏதாவது 1 2 பழுதாகும். அதனால வேறு ஏதாவது காஞ்சி போச்சு, அந்த மாதிரி சிக்கல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால ஒரு பயிர் சேர்த்து போடுறதுக்காக நான் 5 கிலோவாக விட்டுருந்தேன்.
அப்போ இதுக்கு 2 கிலோ மட்டும் போதுன்றீங்க.
2 கிலோ தாராளமாக போதும்.
எந்த டைம்ல இருந்தால் விட்டால் 2 கிலோ போதுன்றீங்க?
இல்லை, எப்பயுமே நாங்கள் பாரம்பரிய நெல் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ஆலங்குடி பெருமாள் ஐயாவுடைய மெத்தடில் ரொம்ப கம்மியான விதை நெல்லை தாங்க பயன்படுத்துவோம்.
அப்போ ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ விதை போதும்.
தாராளமாக போதுங்க. ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ விதை நெல்லுன்றது தாராளமாக போதும்.
அப்படியே தூவி விட்டுற வேண்டியதுதானா?
இல்லைங்க, நாத்தங்கால தாராளமாக ஓட்டி அதில் வெள் விதையாக விடுவோம். அதாவது எப்படின்னா ஒரு விதைக்கு மேலே இன்னொரு விதை விழக்கூடாது.
அது எப்படி நம்மளுக்கு தெரியும்?
அதை நம்ம தண்ணியில் விடும்போதே நமக்கு தெரியுங்க, பரவலாக இருக்கணும். அதாவது நாற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெளிவாக தண்ணி இருக்கும் பொழுது அதில் தான் நாற்று விடுவோம். அப்போ விடும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லுக்கு மேலே இன்னொரு நெல் விழக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான அளவில் விட்டோம்னா நாற்று நல்லா பட்டை பெருத்து வருங்க. அப்போ 2 நாற்று வச்சாலுமே போதும். ஒரு நாற்று எஸ்ஆர்ஏ மொத்த மெத்தட் தான். அதில் ஒரு நாற்றுன்றது 2 நாற்றா வைப்போம். நிறைய குத்து குத்தா வைக்க தேவையில்லைங்க.
எத்தனை நாற்று எத்தனை நாள்?
20வது நாள் நாற்று விட்டால் 20வது நாள் நாங்கள் வந்து நாற்றை பறித்து நடவு செஞ்சுருவோம்.
20 நாள் போதுமா? இல்லை இப்போ
20 நாள் கரெக்டாக நாற்று சமைஞ்சு இருக்கிறதுக்கு 20 நாள் கரெக்டான நாள்.
அது ஜாஸ்தியாக போகக்கூடாதா?
அதுக்கு ஜாஸ்தினாக்கா தூர் கம்மியாக கட்டுங்க.
கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. 15 நாளில் கூட எடுத்து நடலாமா?
15 நாளில் நடலாம். ஆனால் நாற்று பிடுங்கும்போது என்ன ஆகுன்னா அதனுடைய பட்டை வந்து அறுத்துக்கிட்டு வந்துடும், வேர் அறும். அதனால அந்த வேரினுடைய கிரிப்பு ஆகிற வரைக்கும் அது ஒரு 20 நாள் கரெக்டாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம நடவு செஞ்சுக்கலாம்.
ஆளை வச்சு
ஆளை வச்சு நாற்றை பறித்து கை நடவாக தான் சார் செஞ்சுருக்கிறோம்.
இதுக்கு எதனா இத்தனை அடி அப்படின்னு எதனா இருக்குது? அதுவும் கிடையாது.
இல்லைங்க, எஸ்ஆர்ஐ மெத்தடுன்னு நம்ம சாலை நடவு போடும்போது பார்த்தோம்னாக்கா ஒரு அடிக்கு ஒரு நாற்று நடலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அப்படியே தாங்க நட்டோம். அதாவது பட்டம் போட்டு அப்படியே நட்டுட்டோம்.
நட்ட உடனே என்ன வேலைகள் பண்ணீங்க?
நட்ட ஒரு 7வது நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஜீவாமிர்தம் கொடுத்தோம்.
என்ன காரணம்?
இல்லை, நம்ம இயற்கை வழியில செய்யறதுனால ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் அந்த மாதிரி தான் கொடுப்போம்.
சரி, என்ன நன்மை அதனால?
அது நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்ய முடியும்.
ஜீவமருது.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஸ்ட்டும் நம்ம உற்பத்திக்கான இந்த நெல்லை விளைவிக்கிறதுக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மகிட்ட இருக்கக்கூடிய இடுபொருள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். வெளி சந்தையிலேருந்து ஒரு பொருளை வாங்கின்னு வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம்.
சரி, இப்போ அது கொடுக்குறீங்க, எத்தனை நாள் கொடுக்கணும் நட்டா?
நட்ட ஒரு 7வது நாள் ஜீவாமிர்தம், 15வது நாள் 10வது நாள் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணோம், 20வது நாள் மீனமிலம். இப்படி பார்த்தீங்கன்னா 7 நாள்ல இருந்து 15 நாள் இடைவெளியில தொடர்ச்சியாக நம்ம வந்துட்டு 50 நாள் 60 நாள் வரைக்கும் அந்த ஃபீடை கொடுத்துட்டே இருக்கணும்.
7 நாள் ஒரு தடவை கொடுத்துட்டே இருக்கணுங்களா? 7 நாள் 7 நாள் 15 நாள் இந்த மூணுமே கொடுக்கணும்.
ஆமாம் சார், 7 நாள்ல இருந்து 15 நாள். ஆமாம் ஆமாம் ஆமாம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயை நம்ம அடிக்கிறதுனால என்ன ஆகும், பூச்சி வருதோ வரலையோ முன்னெச்சரிக்கையாக நம்ம அந்த
வேப்பனை அடிச்சிருவீங்க.
வேப்ப எண்ணெயை அடிச்சிருவோம். வேப்பம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம் கொட்டையாக நாங்கள் வந்துட்டு வயசான பாட்டிங்க நிறைய பேர் கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட கிலோ 25 ரூபான்னு வாங்கி நாங்களே அந்த வேப்பங்கொட்டையை காய வச்சு உடைச்சி அந்த வேப்பங்கொட்டையை தான் பயன்படுத்துகிறோம். கடையில் வந்து எண்ணெய் புழிஞ்சி வர வேப்பங்கொட்டையை பயன்படுத்த மாட்டோம். அதில் கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அது வந்து தரமான வேப்பங்கொட்டையாகவும் இருக்கும். அந்த வேப்பங்கொட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு அதை பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்து தாங்க வயலுக்கு பயன்படுத்துகிறோம்.
அப்படி தூவி
அப்படியே தூவிடுங்க. அதுவும் கூட மல்லாட்டை புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு இருந்ததுனாக்கா எல்லாத்தையும் ஷேர் பண்ணி ஈவனாக போட்டு அப்படியே தூவிடுவோம்.
இது எப்போ பண்ணணும் அது?
25வது நாள் செய்வோங்க.
அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இதில் பண்ணணும்? களை வர்றது எதனா
களையை வந்து ஆள் வச்சு களை எடுத்துப்போம். ஆள் வச்சு களை எடுத்துட்டு களை 25வது நாள் ஒரு 15வது நாள் ஒரு களையும் 25வது நாள் ஒரு களையும் 2 களை எடுத்துருவோம். 2 களை எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 2 தடவை நம்மகிட்டே இருக்கக்கூடிய தொழு உரத்தில் பஞ்சகாவியா மீன் அமிலத்தை தெளித்து அதை வந்து ஊட்டம் ஏற்றி அந்த தொழு உரத்தை தான் வயலுக்கு பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்திட்டோம்னாக்கா ஒரு 70 நாள் வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் 70வது நாள் பார்த்தீங்கன்னாக்கா கதிர் அங்கே ஒன்று இங்கே ஒன்று காணும் பொழுது 65 70 நாள்லேயே கதிர் வர ஆரம்பிச்சிடும். அப்போ தேமூர் கரைசல் அதுவும் கூட ஈயம் சேர்த்து அடிச்சிருவோம்.
எதை காரணம்?
இந்த தேமூர் கரைசல் அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா ஒரு தலையாக கதிர் வந்துடும்.
ஒரே ஈவனாக இருக்கணுங்களா?
ஆமாம், நெல் வந்து ஈவனாக கதிர் வந்துருங்க, ஈடும் தாழ்த்தியமாக வராது. அந்த மாதிரி ஒரே ஈவனாக கதிர் வரும்போது என்னன்னா நமக்கு பதிர் வந்து தவிர்க்கப்படும். பதிர் அதாவது காத்துல பதிரா போகுதுன்றாங்க பாருங்க. தரமான நெல்லா கிடைக்கும், குவாலிட்டியா இருக்கும், நெல் நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
அதுக்காக தேமுக கருத்து.
ஆமா, தேமூர் கரைசலும் அதுவும் கூட ஈயம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கான் சொல்ற அந்த ஈஎம் வந்துட்டு நம்ம சேர்த்து அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த நெல்லினுடைய திரட்சியா இருக்கும், எந்த வித பதிரும் இல்லாம நல்லா உருட்டு உருட்டா இருக்கும் நெல். அந்த நெல்லை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு அதுல முழு சுவையும் நஞ்சில்லாத ஒரு பொருளாகவும் நம்ம உற்பத்தி பண்ணி எடுக்க முடியும்.
70 நாள் எத்தனை நாள் அறுவடை இது?
90 நாள்ல இருந்து 100 நாளுக்குள்ள சார்.
70 நாள் அடிச்சிங்க. அதுக்கப்புறம் 20 நாள் வேலை எதுவும் கிடையாது.
அதுக்கப்புறம் அது அப்படியே விளைய வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வேலை இல்லைங்க.
சரி, இல்லை பூச்சி வேலை எதுவும்
பூச்சி தாக்கங்கள் எங்களுக்கு அதிகமா இல்லை.
சரி பக்கத்தில் இருக்கிற பூச்சியில் போய் வந்துடும்ன்றாங்க.
அதான் பூச்சி வந்துடும்னா நாங்கள் வருமுன்னு காக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்னா பூச்சி வெரைட்டி நானே தயார் பண்ணி வச்சிருக்கிறேங்க. பூச்சி வெரைட்டி வேப்பங்கொட்டை கரைசல்.
அது முன்னாடி அடிச்சிருவீங்களோ?
ஆமா சார், பூச்சி வருதோ வரல அதை நாங்கள் பார்க்க மாட்டோம். 25வது நாள்ல இருந்து ஒரு தடவையும் 35வது நாள் 40 நாள்ல ஒரு தடவை, 2 தடவை அந்த பயிருக்கு கண்டிப்பா வந்து நாங்க பூச்சி வெரைட்டியை தெளிச்சிருவோம்.
சரி, இவ்வளோ உரங்கள் கொடுக்குறீங்க, உங்களுக்கு லாபமும் இருக்கா உங்களுக்கு?
இந்த உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எதுவும் வெளியில வாங்குறது இல்லைங்க. அதனால தாங்க எனக்கு லாபம். என்னுடைய பொருளை என்கிட்ட மாடு இருக்கு, அதுல கிடைக்கக்கூடிய சாணம், எருவு, கோமியம் எல்லாமே நம்மகிட்டே கிடைக்குதுன்ற போது நம்ம வெளியில போய் அந்த பொருளையும் வாங்குறது இல்லை.
அதனால சரி, அதுக்கப்புறம் உங்கள் உழைப்பு போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
அதனால நமக்கு லாபம் தான். என்னுடைய உழைப்பு மட்டும்தான். ஆமாம் சார், உழைப்பு மட்டும்தான்.
உழைப்பு இருக்கணும் இயற்கை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம்
அது உழைப்பு ப்ளஸ் அதுவும் கூட ஆர்வமும் இருக்கணும்.
இருந்தா
ஆர்வமும் இருந்தால் தான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது.
சரி, அதுக்கப்புறம் எத்தனை வருஷம்?
ஆமாம்,
90 நாள் அறுவடையா?
90லேருந்து 100 நாளுக்குள்ள அறுவடை வந்துடும் சார்.
சரி, இப்போ அறுவடை பண்ணுறீங்க.
நெல், ஆமாம், நெல் முத்திடுதுனாக்கா அறுவடை செஞ்சுக்கலாம்.
இப்போ அறுவடை பண்ணுறேன். அறுவடை எப்படி இயந்திரமா கையை இருக்குங்க?
இல்லை சார், கையறுப்பு தான் சார் அறுக்கலாம். ஆமாம் சார், நம்மளது கம்மியான இடம் ஒரு ஏக்கருன்றதுனால நாங்கள் கையறுப்பு தான் சார் செய்யலாம். ஏன்னா கையறுப்பு அறுத்தாக்கா என்னன்னா கலப்பு இல்லாத நெல் எடுக்க முடியும்.
இது இது
நெல்லில் கலப்பு வராது. நெல் கலப்பு வராத வந்ததுனா தான் நம்ம அடுத்தது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு விதையை வந்து சேல் பண்ண முடியும்.
தூய்மையான விதையை கொடுக்க முடியும்.
தூய்மையான விதையை கொடுக்க முடியும். இல்லைன்னா கலப்பான விதையை கொடுக்க முடியும். கொடுக்கறதுல நமக்கு மனம் இல்லை. அதனால நல்ல விதையை கொடுக்கலான்றதுனால கையறுப்பாக இருக்கலாம்னு ஒரு ஐடியா.
இது இதான் முதல் தடவையா இல்லை ஏற்கனவே போட்டுருக்கீங்க?
ரெண்டாவது தடவை பண்ணியிருக்கேன் சார்.
முதல் தடவை எவ்வளோ அறுவடை
ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மொதல் தடவை பண்ணும்போது ஒரு 14 மூட்டை தான் சார் வந்தது. 12லேருந்து 14 மூட்டை அந்த அளவுக்கு தான் சார் வந்துச்சு.
இப்போ எவ்வளோ வரும் எதிர்பார்க்குறீங்க?
இப்பயும் அதான் சார் வரும், அந்த அளவுக்கு தான் வரும். அந்த அளவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மதிப்பு கூட்டி அதை அரிசியாக கொடுத்தாலும் விதை நெல்லாக கொடுத்தாலும் எங்களுக்கு அது லாபம் தான், எந்த வித நட்டமும் கிடையாது.
இல்லைங்க, இது கெமிக்கல் போட்டு 30 மூட்டை எடுக்கிறாங்க.
கெமிக்கல் போட்டு 30 மூட்டை எடுத்து அதில் எந்த வித பயனும் இல்லைங்க. அவங்களுடைய செலவு, உற்பத்திக்கான செலவு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து 1000 ரூபாய் 1200 ரூபா தான் அவங்களுக்கு போகுது. ஆனால் அந்த 1000 ரூபாய் 1200 ரூபான்னாங்கன்னா அதில் செலவினம் பார்த்தோம்னாக்கா அவங்க ஒரு 30,000 40,000 ரூபாய் கிடைக்குன்னா 30,000 35,000 ரூபாய் ஏக்கருக்கு செலவு பண்ணிடுறாங்க. ஆனால் எனக்கு அந்த 35,000 செலவினம் இல்லை. சேடை ஓட்டி நடவு நட்டம் பாருங்க, அதுதான் செலவினம். இடையில களை எடுத்தது தான் செலவினம்.
மற்றபடி எல்லாமே வந்து உங்கள் நிலத்துல இருந்து உங்கள் உழைப்பை போட்டு பண்ணுறதுனால லாபம் தான் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க, எவ்வளோ வருமானம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் வந்துட்டு செலவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு எப்பயுமே பண்ணுறது ஒரு 12,000 சார்.
இதுக்கு 12,000 பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஹார்வெஸ்டோட சேர்த்தே ஒரு 12,000, அறுவடை செய்கிறதோட 12,000 13,000 தான்.
வருமானம் வருமானம்
எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஒரு 12 மூட்டை கிடச்சிதுன்னா கூட மதிப்பு கூட்டணும்னாக்கா நான் எனக்கு வந்து ஒரு மூட்டை 75 கிலோ மூட்டைக்கு 40 கிலோ ஆவரேஜாக கிடைக்கும் சார் அரிசி. 40 கிலோன்னா 100 ரூபான்னா கூட 4000 ரூபாய் இருக்குது சார். அப்போ 10 மூட்டைக்கு 40,000 ரூபாய். எனக்கு அது பெரிய லாபம் தான். அதில் எந்த வித நட்டமும் கிடையாது. நெல் அதாவது விதை நெல்லாக கொடுப்போம், இல்லைன்னா அரிசியாக கொடுப்போம். இடையில நெல்லாவோ அந்த மாதிரி யார்கிட்டையும் கொடுக்க மாட்டோம். விதை நெல்லாக கொடுப்போம். ஏன்னா விதை நெல்லாக கொடுக்கும்போது ஒரு கிலோ விதை நெல் 100 ரூபாய் சார். அதை வந்துட்டு நாங்கள் வந்து விதை உறக்கம் செஞ்சு விதை உறக்கத்தை அதான் நல்லா காய வச்சு விதை உறக்கம் செஞ்சுருவோம். விதை உறக்கம் செஞ்ச 2 மாதத்துக்கு பிறகு மறுபடியும் எடுத்து அமாவாசை பௌர்ணமி சமயத்தில் அப்பப்போ காய வச்சு பூச்சி வராமல் அதில் வந்து வசம்பு மிளகாய் அந்த மாதிரி போட்டு அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுன்னு வருவோம். அடுத்த போகத்துக்கு எப்போ இது தேவைப்படுதோ அப்போ அந்த விதை நெல்லை அவங்க ஃபார்மருக்கு கொடுப்போம். அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா விதை நெல்லாக கொடுக்கும்போது ஒரு கிலோ 100 ரூபாய் சார். அதனால விதை நெல்லாவும் அரிசியாகவும் கொடுக்கும்போது எந்த விதத்துலையும் நமக்கு நஷ்டம் கிடையாது.
லாபம் தான்.
ஆமாம் சார், லாபம் தான்.
சார், நெல் ரகத்தில் நிறைய நெல் ரகம் இருக்குது. ஏன் நீங்கள் ரத்தசாலின்ற ரகத்தை பண்ணீங்க, தெரிஞ்சுக்கலாமா அது?
இந்த ரத்தசாலி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச நெல்லுங்க. இது விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரேராக இருந்துச்சு. இப்போதான் நிறையா வந்துட்டு எல்லா ஃபார்மருக்கும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்துடுது. இந்த நெல்லில் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹியூமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு இந்த அரிசி ரொம்ப ரொம்ப பயன்படுது. மனித உடலில் இருக்கக்கூடிய ரத்தங்களுடைய ஹியூமோகுளோபின் சத்து அதிகமாக இருந்தால் தான் மனிதன் வந்து ஆரோக்கியமாக உயிர் வாழ முடியும். அதனால இந்த அரிசியை நாங்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக பயிர் செஞ்சுட்டு வரோங்க.
சரி, இப்போ இதில் இவ்வளோ மருத்துவ உங்களுக்கு இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது? எதனா ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா யாராவது?
ஆமாம் சார், அதை வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒரு ஆராய்ச்சி செஞ்ச ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் நம்ம அதை வந்துட்டு மக்கள் மத்தியில் நம்ம அதை கொண்டுட்டு போகிறோம். ஏன்னா மருத்துவர் ரகுநாதன் ஐயாலாம் சொல்கிறத வச்சு தான் நம்ம வந்துட்டு அதை மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போகிறோம். ஏன்னா ஏனோ தானோ நம்ம ஒரு பொருளை பற்றி சொல்லிட்டோம்னா அது தவறாயிடுதுனாக்கா நாளைக்கு நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கின்னு தான் சார் நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வேற யாருன்னா இயற்கை விவசாயம் பண்ணால் இதே 14 மட்டும் தான் எடுக்க முடியுமா, இல்லை அதிகம் கூட பண்ண முடியுமா?
இது சன்ன ரகன்றதுனால 14 மூட்டை சார். இதுவே மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு அந்த மாதிரினா அது மோட்டார் ரகம். மோட்டார் ரகத்தில் பார்த்தீங்கன்னா 25-30 மூட்டை எடுக்கலாம் சார் ஏக்கருக்கு.
இயற்கையிலேயே எடுக்கலான்றீங்க.
ஆமாம், இயற்கை வழியிலே தான் சார். ஆமாம், தாராளமாக எடுக்கலாம்.
இயற்கை வழியே இப்போ லாபம் தான்.
ஆமாம், இயற்கை வழி லாபம் தான் சார். இயற்கை வழி லாபம் தான். முழு மனதோட பயிரிட வரணும் சார்.
முழு மனதோட உழைப்பும் நம்ம
உழைப்பு நம்மள்தான் இருக்கணும். முழு மனதோட பயிரிட வரணும்.
பண்ணால் வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம் சார்.
நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்தீங்க. பசுமை சார்பாக எங்கள் வாழ்த்து நன்றிகளை தெரிவிச்சுங்க. நன்றிங்க.
நன்றி சார்.